வணக்கம், Ls Comatha channel வந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்மா. இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து ராகி சேமியா, கேழ்வரகு சேமியால நான் புட்டு பண்ணி காட்டுறேன். இது வந்து பண்ணலாம், அது பக்குவமாக பண்ணணுமா அதை. இதை பாருங்க, அணில் தான் நல்லாயிருக்கு. இதில் சுவை வருது, சுவை நல்லா இல்லை, அணில் தான் நல்லாயிருக்கு. சுவை வந்து ஒரு மாதிரி முழுக்கு முழுக்குன்னு இருக்குது, அணில் தான் நல்லாயிருக்கு. இதில் உப்புமாவும் பண்ணலாம், புட்டும் பண்ணலாம். புட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் அதுக்கு தேவையானது சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன் நான். அந்த கேழ்வரகு செய்த இது வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது இது. பாருங்க, அதுக்கு தேவையான சர்க்கரை, தேங்காய் துருவி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் சால்ட்டு, ஏலக்காய் பவுட்ரு, கொஞ்சோண்டு நெய். தேவை இருந்தால் வேணும்னா ஊற்றிக்கோங்க, நெய் இல்லைன்னா பரவாயில்ல. நான் தேவையான பொருளை சொல்லிட்டேன். நான் இப்போ எப்படி பண்ணுறதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ஒரு பேக்கெட்டை வந்து ஃபுல்லாக பிரித்து கொட்டிடுங்க. இதை பார்த்தீங்களா, கொட்டிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி, முதல் தண்ணி ஊற்றிடுங்க. கழுவிட்டிங்கன்னா ரொம்ப போட்டு பிசையாதீங்க, சும்மா ஒரு அலசு அலசி ஊற்றிடுங்க. ஒரு அலசு அலசி கீழே கொட்டிடுங்க தண்ணி. இந்த பாருங்க, ஒரு அலசு அலசிட்டேன். இந்த பாருங்க, ரொம்பவும் கையை போட்டு பெசரிடாதீங்க. சும்மா அந்த மேல் அந்த இருக்கிற அந்த கலர் அழுக்கு இருந்தால் அப்படி வந்துடும். அதனால அந்த பாருங்க, இது வந்து இந்த முங்குற அளவு ஊற்றுற பாருங்க தண்ணி, அவ்வளோதான். இது முங்குற அளவு ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் வைங்க, அதுக்கு மேலே வைக்காதீங்க. ரொம்ப ஊறிடுச்சுன்னா பொது பொதுன்னு ஆகிடும். ஊறாமல் செஞ்சாலும் நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும், வேகாது. இதை பாருங்க, இதை வச்சுருக்கேன். மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போகிறோம். இதை நான் எடுத்து நான் எப்படி அவிக்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்க. மூணு நிமிஷம் ஆனோடனே இந்த மாதிரி வடித்து சாதம் வடிக்கிற மாதிரி வடித்து விட்டுட்டிங்கன்னா மொத்த தண்ணியும் வடிச்சிடுமா. வடிஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுடுங்க, அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடும். வடிஞ்சிட்டோடனே எடுத்து நம்ம ஆவியில் வைக்கணும். இந்த பாருமா, தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி கொதிக்குது. அது மேலே அதை கட்டுறா வச்சிடுறேன். இதை பாருங்க, துணி வந்து புட்டு ஆவி கட்டுற துணி தான்மா இது. இந்த பாருங்க, இதை வந்து நல்லா நனைச்சி பிழிஞ்சு உதறிட்டேன். நல்லா ஈரமும் இருக்கக்கூடாது, சொத சொதன்னு இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஒட்டிக்கும். ஈரம் இருந்துச்சுன்னா அதில் ஒட்டிக்கும், ஈரமே இல்லைனாலும் ஒட்டிக்கும் அது ஃபுல்லாக. அதில் பாருங்க, இது போட்டுட்டு இதை வடிச்சதை அப்படியே எடுத்து இந்த பாருங்க, இது பார்த்தீங்களா, ஊறினோன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது இந்த பக்கத்தில் தான் இருக்கணும். ரொம்ப ஊறிச்சுன்னா போது போதுன்னு இருக்குமா. பாருமா, இப்படி போட்டுட்டு மூடிடுங்க. வாழையில இருந்தால் கூட நீங்கள் மேலே வேணா கூட வாழையில இருந்தால் கூட வச்சுக்கலாம். மேலே அந்த ஃப்ளேவரும் அதுக்குள்ளே நல்லா இறங்கும், நல்லாயிருக்கும். அந்த பாருங்க, போட்டுட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துருமா. இது வெள்ளையாக இருக்கக்கூடாது, கலர் மாறிடும். நல்லா கேழ்வரகு வெந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலர் மாறிடும். நான் கலர் மாற சொல்ல காட்டுறேன் பாருங்க, எடுத்துடணும். பாருமா, பாருங்க, வெந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி குத்தி எடுத்தீங்கன்னா உள்ளே ஒரு செம்ம வேகாது பாருங்க. குத்தி எடுத்தால் கலர் மாறிடுச்சு. வெள்ளையாக இருந்தால் கொஞ்சம் நேரம் வைங்க. அதை பாருங்க, வெந்துச்சு பாருங்க, எப்படி பளபளன்னு வந்துச்சு பார்த்தீங்களா? இருங்க, நான் எப்படி கொட்டிட்டு கலக்கிறேன்றதை மட்டும் பார்த்துக்கோங்க.
பாருங்க, ஒட்டலை பாருங்கள் கொஞ்சம் கூட. அந்த தண்ணி எல்லாம் இருந்தும் நல்லா ஒட்டை பிழிஞ்சிட்டிங்கன்னா, தண்ணி நல்லா உதறிட்டிங்கன்னா துணியில் ஒட்டாது கொஞ்சம் கூட. இதை பாருங்க, போட்டுருங்களா? வெந்துருச்சு பாருங்க. இது நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இருங்கண்ணா, இந்த சூட்லேயே வந்து ஒரு சிட்டிகை உப்பு போடுங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை உப்பு, அவ்வளோதான். ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு அரை ஸ்பூன் நெய் வச்சுருக்கேம்மா. இதில் ரொம்ப ஊற்றிடாதீங்க, நல்லா இருக்காது. ஒரு அரை ஸ்பூன் தான், வேணும்னா போட ஊற்றாதீங்க. சக்கரை போடுறேன் பாருங்கள். இனிப்பு வந்து கா நாட்டு சக்கரை இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாமா. நான் வெள்ளை சக்கரை தான் இருக்குது என்கிட்ட, அதை போடுறேன். நான் நாட்டு சக்கரை இல்லை, நான் வெ நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இனிப்பெல்லாம் நமக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்கம்மா, ரொம்ப தேவைப்படாது. ஒரு அஞ்சு ஸ்பூன் போடுங்க. அப்புறமா வேணால் நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. நீங்கள் இதே பக்கத்தில் உப்புமா மாதிரியும் பண்ணிடலாம். இந்த மாதிரி அவிச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு உப்புமா மாதிரி தாளிச்சிக்கலாம். வெங்காயம், கடலப்பருப்பு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இதை போட்டு கிளறி இறக்கணும். அது உப்புமா நான் இன்னொரு நாளைக்கு நான் வேணா நான் பண்ணி காட்டுறேன் நான். ஏன்னா சுகர் பேஷண்ட்டெல்லாம் இப்போ சாப்பிட முடியாது, அவங்களுக்கு நான் அதை பண்ணி காட்டுறேன். பாருங்கள், முதல்ல சர்க்கரையை போட்டுடுங்க. சர்க்கரை போட்டிங்கன்னா அதில் நல்லது பாருங்கள், தண்ணி மாதிரி விடும். அது பயப்படாதீங்க, இழுத்துக்கும். சரிங்களா? சர்க்கரை போட்டுங்களா? இப்போ தேங்காய் போடுறோம். தேங்காய்லாம் நம்ம இஷ்டமாக நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாமா. தேங்காய் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேங்காய் ஏலக்காய் பொடி போடுறேன் பாருங்கள். அவ்வளோதாம்மா. அதை பாருமா, நல்லா கலந்துட்டு சர்க்கரை பத்து தான் பார்த்துக்கோங்க. இந்த சூட்லேயே போட்டுட்டிங்கன்னா சர்க்கரை வந்து நல்லாயிருக்கும். கலந்துட்டு சூட்லேயே போட்டுட்டிங்கன்னா சர்க்கரை சூப்பராக இருக்கும். கரெக்டாக வாயில் போட்டு பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கோங்க. இந்த பாருமா, புட்டு அந்த கொட்டாங்குச்சிலே போட்டிருக்கேன். வாழைப்பழம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.